கொடுத்த உடனே பார்த்து என்ன அது அப்படின்னாரு. சாமி பாட்டு வரவே வரவே மாட்டேங்க, பாட்டு எழுதுனேன் சாமி, சாமியை பற்றி எழுதுனேன். அப்படியா அப்படின்னு எழுந்து போட்டுறாரு. அப்புறம் சாமி வடநாட்டுக்காரன்னு சொல்லுவாங்க, அவருக்கு தமிழ் தெரியுமா தெரியலையே, என்னமோ புரட்டி புரட்டி பார்க்குறாரு, பக்கம் பக்கமாக பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கிறேன். அப்படி இருக்கும்பொழுது ஒரு பகுதி எடுத்தார், இந்த பகுதி எடுத்தார். ஓம் ஸ்ரீ Yogi Ramsuratkumar கவிதை சோலைன்னு இருக்குது. இதை எடுத்தோம்னா பேர் என்ன அப்படிங்க ஏற்கனவே 2 முறை கேட்டிருக்கிறாரு, ஆனாலும் அப்பயும் கேட்குறாரு. இது என்னது 2 ஏற்கனவே கேட்டிருக்கிறாரு, இப்பயும் கேட்குறாரு அப்படின்னு. பேர் என்ன அப்படின்னாரு. சொந்த பேர், என்னுடைய சொந்த பேர் பெரியவங்க வச்சது அனுசுயா. ஆனால் எழுதுறதுக்காக அணு வெண்ணிலான்னு வச்சுட்டுருக்கேன். உலகத்தில் 1000 வெண்ணிலாக்கள் இருப்பாங்க, அணு வெண்ணிலான்னு யாரும் இருக்க முடியாது இல்லையா? ஆனால் சொந்த பேர்லேருந்து அணு எடுத்து வெண்ணிலாவோட ஒட்டி அணு வெண்ணிலான்னு. அப்போ நான் சொன்னேன், சொந்த பேர் தானே சொல்லணும், சாமி கேட்குறாங்களே அப்படின்னு, அனுசுயா சாமி அப்படின்னு. உடனே கரெக்டாக இந்த பேப்பரை எடுத்து